ஸ்வாபாவிகானவதிகாரிஷயேஷு திருத்தும் நாராயணத்வயி நமிருஷ்யதி வைதிகः கஹ பிரம்மா சிவ சதமகः பரமஸ்வராடிதி ஏதேபி யஸ்ய மகிமார்ணவ விப்ருஷஸ்தேஹே. ஆளவந்தாருடைய திவ்யமான நியமனத்தின் பேரில் பெரிய நம்பிகள் கோவிலில் இருந்து புறப்பட்டு பெருமாள் கோவிலுக்கு வந்து சேர்ந்தார். அப்பொழுது இளையாழ்வாரை தான் தன்னுடைய வழியில் அழைத்துச் செல்ல வேண்டும், அதாவது ஸ்ரீரங்கத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று எண்ணம் கொண்டவராய் நம்பிகள் அந்த இளையாழ்வாரை காண்பித்தருள சாலை கிணற்றிலிருந்து வரதனுக்கு தீர்த்தம் சமர்ப்பிக்கக்கூடியதான அந்த சந்தர்ப்பத்தில் தான் இளையாழ்வார் ஏகாந்தமாக இருப்பார். அப்பொழுது அவரை நாம் வசப்படுத்தலாம் என்று நினைத்தவராகத்தான் ஆளவந்தார் அருளி செய்ததான 8 திவ்ய ஸ்தோத்திரங்களில், 8 திவ்ய கிரந்தங்களில் மிகச்சிறந்ததாய் விளங்கக்கூடிய ஸ்தோத்திர ரத்னம் என்னும் இந்த ஸ்தோத்திரத்திலிருந்து 11வது ஸ்லோகத்தை அனுசந்தானம் செய்கிறார். தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே காரியாகாரிய விவஸ்திதௌ. நாம் செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது, எது செய்ய வேண்டும் எதை செய்யாமல் விலக்க வேண்டும் என்பதற்கு எது பிரமாணம் என்றால் அந்த வேதம்தான், அந்த சாஸ்திரம்தான் பிரமாணம். ஆலோட்ய சர்வசாஸ்திராணி விசாரியச்ச புனஃ புனஹ இதம் ஏகம் சுனிஷ்பன்னம் தேயோ நாராயண சதா தேயோ நாராயணோ ஹரிஹி. வியாசர் மகாத்மாவாயிற்றே. சஹோவாச்ச வியாச பாராசர்யா என்ற வேதங்கள் அந்த வியாசருடைய பிரபாவத்தை போற்றுகின்றன அல்லவா? அத்தகையதொரு வியாசர் என்ன சொல்லியிருக்கிறார்? ஆலோட்ய சர்வசாஸ்திராணி, ஒன்றல்ல இரண்டல்ல பல சாஸ்திர விசேஷங்களை மறுபடியும் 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 பல முறை ஆய்ந்து பார்த்து விசாரியச்ச புனஃ புனஹ மீண்டும் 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 ஆராய்ந்து எடுத்து பார்த்து இதமேகம் சுனிஷ்பன்னம் நன்கு தெளிவாக ஸ்தாபிக்கப்பட்டது தேயோ நாராயண சதா. சத்தியம் சத்தியம் புனஃசத்தியம் உத்ருத்ய புஜமுச்சதே வேதாச்சாஸ்திரம் பரம் நாஸ்தி ந தெய்வம் கேசவாத் பரம். சத்தியம் சத்தியம் மீண்டும் சத்தியமிட்டு சொல்கிறேன். ஏனென்றால் ஒரு விஷயத்தை தீர்மானிப்பதற்கு நிர்ணயம் செய்வதற்கு 3 முறை அதை நாம் சொன்னோமேயானால் அது நிலையாகின்றது. ஆகையால் தான் நியாயஸ்தலங்களில், நீதிமன்றங்களில் அப்படி அந்த ஜட்ஜ் என்று சொல்லக்கூடியதான நீதி அரசர்கள் என்ன செய்கிறார்கள்? ஆர்டர் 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 என்பதாக 3 முறை தட்டுகிறார்கள். அதே போன்று ஒருவரை அழைக்கும் பொழுது 3 முறை நாம் அழைக்கிறோம். இவையெல்லாம் பிரதிஜை நிர்ணயம் செய்கின்றது. இது வேதம் காண்பித்த வழி. சத்தியம் சத்தியம் புனஃசத்தியம் சாந்தி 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 என்பதாக 3 முறை சொல்லும் பொழுது அது பிரதிஜா பூர்வகமாக விளங்குகிறது. வியாசர் முதலான மகான்கள் தான் நமக்கு பரம புருஷர்கள், மார்கதரிசிகள், மகரிஷிகள், நாம் செல்ல வேண்டிய வழியை நமக்கு காண்பித்தருளுபவர்கள் அல்லவோ. ஆகையால் அவர்கள் தீர்மானம் செய்து இருக்கக்கூடியதான உயர்ந்த தத்துவம் அது வைதிக தர்மம், அது வைதிக நெறி. அந்த வைதிக தர்மத்தை நாம் விட்டு விலகாமல் செல்ல வேண்டும். மனிஷி வைதிகாச்சாரம் மனசாபி ந லங்கயேது. ஐயா, தன்னை உணர்ந்தவன் என்னை அறிந்தால் என்னும்படியாக தன் ஆத்மாவின் தன்மையை ஒருவன் உணர்ந்தவனாக இருந்தானேயானால் அத்தகையவன் சாஸ்திரத்தினுடைய பெருமையை உணர்ந்து அது காட்டிய வழியில் நடப்பதுதான் தனக்கு பரம புருஷார்த்தம் என்று உணர்ந்து, எவ்விதம் அந்த தண்டவாளத்தில் ரயில் என்று சொல்லக்கூடிய அந்த தண்டவாளத்தில் ட்ரெயின், அதாவது புகை வண்டியானது செல்லுகிறதோ, எங்கேயாவது ஒரு இடத்தில் அந்த தண்டவாளத்தை விட்டு சற்றே நகர்ந்தது என்றால் முழுவதுமாக அந்த வண்டிக்கு ஆபத்து நேரிடுவதைப் போல மனசாபி வைதிகாச்சாரம் ந லங்கயேத்து, மனதில் கூட நாம் இந்த மார்க்கத்தை விட்டு செல்லக்கூடாது என்பதாக நாம் நம்மை நிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படியானால் நாராயணத்வயி நமிருஷ்யதி வைதிகா, ஹே நாராயணா, உன்னை ஒப்புக்கொள்ளாதவன் யார்? உன்னை ஒருவன் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் அவனை வைதிக கோஷ்டியில் நாங்கள் சேர்த்துக் கொள்ளவே மாட்டோமே. அவன் வைதிகன் இல்லையே, எப்படி அவனை வைதிக திரளில் சேர்த்துக் கொள்ள முடியும்? ஆகையால் அவன் வைதிகன் இல்லை. சரி, நீதான் பரம்பொருள் என்பதற்கு என்ன அத்தாட்சி? கீழே சொன்னபடியாக ஹிரண்யகர்ப்ப சமவர்த்ததாகிரே என்று ஹிரண்யகர்ப்பனான பிரம்மதேவருக்கு ஒரு இடத்தில் முக்கியத்துவம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்திரோ மாயாபிப் புரூபயேதே என்று இந்திரனுக்கு ஒரு இடத்தில் முக்கியத்துவம் சொல்லப்படுகிறது. சிவயேவ கேவலஹா என்று பரமேஸ்வரனுக்கு ஒரு இடத்தில் முக்கியத்துவம் சொல்லப்படுகிறது. இதையெல்லாம் ஆராய்ந்து பார்த்தோமேனால் ஒருவொருத்தர் ஒவ்வொரு காலகட்டத்தில் முக்கியம் பெறுகிறார்கள், ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு காலகட்டத்தில் பெருமை பெறுகிறார்கள். அல்லது இவர்கள் எல்லோரும் சேர்ந்தது ஒரு தத்துவமா, அல்லது இவர்களை காட்டிலும் வேறான ஒரு தத்துவம் இருக்கிறதா? இப்படியெல்லாம் குழப்பங்கள் உண்டாகிறதே, அதற்கு என்ன காரணம் தெரியுமா? நாம் ஆச்சாரியர்கள் செய்யும் உபதேசங்களை எல்லாம் நாம் கேட்பது இல்லை.
நம் ஆச்சாரியர்கள் நமக்கு செய்யக்கூடிய உபதேசங்களை நாம் ஒழுங்காக கேட்டோமேனால் இந்த குழப்பங்கள் நமக்கு நேரிடவே நேரிடாது. பிரம்மா சிவசதமக பரமஸ்வராடிதி ஏதேபி யஸ்ய மகிமார்ணவ விப்ருஷஸ்தே. பிரம்மா சிவஹ சதமகஹ பரமஸ்வராட். பிரம்மா, அடுத்தது மகேசன், அடுத்தது சதமகஹா. சதமகஹா என்றால் 100 அஸ்வமேத யாகங்களை செய்தவன். எவனொருவர் 100 அஸ்வமேத யாகங்களை செய்யும் திறன் பெற்றவராக இருந்து அந்த 100 யாகத்தையும் பூர்த்தி செய்கிறாரோ அப்படிப்பட்டவர் இந்திர பதவியை வெகு சுலபமாக அடைந்து விடலாம். ஆகையால் தான் இந்திரன் யாருமே 100 யாகம் செய்யும் வரையிலும் பேசாமல் இருக்க மாட்டான். எப்படியாவது அந்த யாகத்தை கெடுப்பதுதான் இந்திரனுக்கு தலையாய வேலை. அப்படி பிரம்மா சிவசதமக பரமஸ்வராட் இதி, யார் யாரையோ உயர்த்தி பேசுகிறோம், எதையெதையோ பிரமாணம் என்று ஏற்றுக்கொள்கிறோம். இரண்டாவது உபன்யாசத்தில் பார்த்தோம் அல்லவா, பிரலபன முகபேதான் பாடயந்தி பிரபந்தான் பாடயந்தி பிரகல்பாக. அபிநவதேசிகனான உத்தமூர் சுவாமி இந்த இடத்தில் வெகு அழகான ஒரு சுவாரஸ்யத்தை காண்பிப்பார். ஏதோ தங்கள் மனம் போனபடி தங்களுக்கு தோன்றியதையெல்லாம் சொல்லிக்கொண்டே இருப்பது எது பிரமாணம், எந்த வழி, பெரியோர்கள் எந்த வழியில் போயிருக்கிறார்கள், நம்முடைய இதிகாச புராணங்கள் எதை காண்பிக்கின்றன, இதையெல்லாம் ஆராய்ந்து பார்க்கக்கூடியதான தெளிவு யாரிடத்திலும் இல்லை என்ற தன்மையும் யாரிடத்திலும் இல்லை. பிரம்மா சிவசதமக பரமஸ்வராட் இதி ஏதேபி யஸ்ய மகிமார்ணவ விப்ருஷஸ்தே. ஐயா நாராயணா, அவரவர்கள் ஏதோதோ தெய்வங்களை குறித்து பெருமையாக பேசிக்கொண்டு அந்த தெய்வங்கள் தான் முக்கியம், அந்த தெய்வம் தான் முக்கியம், அந்த தெய்வம் தான் எல்லாவற்றை காட்டிலும் சிறந்தது என்று சொல்லிக் கொண்டிருந்தால் கூட அவை அனைத்தும் உன்னுடையதான அனுகிரகத்தின், யார் இந்த பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன், இதோ தேவாதிராஜன், இதோ ரங்கநாதன் என்று சொல்லுகிறோமே, இந்த பெருமான் அவனுடைய ஒரு அனுகிரகம், அனுகிரகத்தினுடைய ஒரு துளி, அந்த ஒரு துளி இவர்களுக்கு இவர்கள் மீது விழுகிறது. இல்லை என்றால் ஹிரண்யகர்ப்பனான அந்த பிரம்மதேவராலே பரமபதத்த நாம மோட்சத்தை அளிக்க முடியுமோ? மகேசனாலே மோட்சத்தை அளிக்க முடியுமோ? நன்கு ஆராய்ந்து பார்த்தால் இந்திரனால் தன் பதவியே காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை. அவ்வப்பொழுது தன்னுடைய பதவிக்கு ஆபத்து வந்து விடுமோ, என்ன செய்வது எது செய்வது என்பது தெரியாமல் அவ்வப்பொழுது ஓடிச் சென்றிருக்கிறான். அங்கே பரமாத்மாவை வேண்டிக் கொள்கிறான், பிரம்மதேவரை வேண்டிக் கொள்கிறான். இப்படி அவரவர்கள் பெரியோர்களாக தங்களை நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் பகவானுடைய அனுகிரகம், அந்த அனுகிரகத்தின் ஒரு துளி அவர்கள் மீது பட்டு தெரித்து இருப்பதினால் அன்றோ அந்தந்த காலகட்டத்தில், ஆங்கிலத்தில் ஃபார் the time being என்று சொல்லுகிறோம் அல்லவா, அந்தந்த காலகட்டத்தில் தங்களை வணங்கும் பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்யும் வல்லமை பெற்றவர்களாக திகழ்கின்றார்களே தவிர்த்து எப்பொழுதுமே மேன்மை மிக்கவர்களாக அவர்களாலே திகழ முடியாது. வேதாபஹார குருபாத கதைத்ய பீடாத்யாபத் விமோச்சனமகிஷ்ட பல பிரதானைஹி கோன்யః பிரஜா பசுபதி பரிபாதிகஸ்ய. அடுத்தது ஆள வந்தார். இந்த ஸ்தோத்திரத்திலேயே பல முக்கியமான சம்பவங்களை எல்லாம் எடுத்து காண்பித்து, வேதத்தில் சொல்லப்படக்கூடியதான விஷயங்களை எடுத்து காண்பித்து, மேலும் இதிகாச புராணங்களில் நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த சம்பவங்களை எடுத்து காண்பித்து, இனியறிந்தேன் நான்முகர்க்கும் இனியறிந்தேன் ஈசர்க்கும் நான்முகர்க்கும் தெய்வம் இனியறிந்தேன் எம்பெருமான் உன்னை என்று அந்த பரதேவதா பாரமார்த்தி நிச்சயத்தை ஆளவந்தார் செய்தருளுகிறார். இத்தகையதான மேன்மையான அர்த்த விசேஷங்கள் பொரிந்திருக்கக்கூடிய ஆளவந்தாருடைய ஸ்தோத்திர ரத்னத்தை பெரிய நம்பிகள் கண்மூடி மெய்மறந்து அனுசந்தித்துக் கொண்டிருக்கிறார். தோளில் குடத்துடன் வரதனுக்கு சமர்ப்பிக்க வேண்டிய சாலை கிணற்று தீர்த்தத்துடன் அவருடைய கானத்தில் தன்னை மறந்து இளையாழ்வார் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். மௌனமாக வரதன் இவை அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறானாம். நடுவில் குறுக்கே பேசவில்லை, என்ன ஏது என்பதாக கேட்கவில்லை. அவர் அந்த ஸ்லோகங்களை சொல்லி முடிக்கட்டும் என்று அவர் ஸ்லோகங்களை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே இளையாழ்வார் உள்ளுக்குள்ளே கரைந்து கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே ஸ்தோத்திர ரத்னம். இதுவரையிலும் ஆளவந்தாரை குறித்த எதுவுமே இளையாழ்வாருக்கு தெரியாது. இங்கே வந்திருக்கக்கூடிய பெரியவர் யார், எதற்கு வந்திருக்கிறார், எந்த ஸ்தோத்திரத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார், இது எதுவுமே இளையாழ்வாருக்கு தெரியாது. ஸ்தோத்திரத்தின் மாதுரியத்தில் ஈடுபட்டு அப்படியே ஆனந்தத்துடன் நின்று கொண்டிருக்க பெரிய நம்பிகள் இளையாழ்வார் தன் அருகே இருப்பதை உணர்ந்து தான் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்தோத்திரத்தை நிறுத்தினார். இளையாழ்வார் பெரிய நம்பிகளிடத்தில் பேச ஆரம்பித்தார். அந்த பேச்சுக்கள் நம்மை புண்ணியமாக்குபவை. ஆம், நாமும் அமைதியாக இருந்து அந்த பேச்சுக்களின் சாரத்தை எல்லாம் அனுபவிக்கலாமே. ஓர் அறிவு.